வக்ஃபு வாரிய சட்டத்தில் திடீர் திருப்பம், குவிந்த 1 கோடி முடித்துவிட தயாரான amitshah. வக்ஃபு வாரியம் அமைப்பில் பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்த புதிய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு பெருகி இருக்கிறது. மேலும் இது குறித்தான விவாதம் தீவிரமடைந்திருக்கிறது. இது குறித்து பல தகவல்கள் வெளிவந்த வண்ணமும் உள்ளது. வக்ஃபு வாரியம் சிக்கியிருக்கும் முதன்மையான சர்ச்சைகளில் ஒன்று அந்த அமைப்பு நிலங்களை கையகப்படுத்தும் விதம், அதை நிர்வகிக்கும் விதம். இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்கள் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனியார் நிலம் முதல் பிரதான நகர்ப்புற ரியல் எஸ்டேட் வரை பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் முறையான ஆவணங்கள் அல்லது சரிபார்ப்பு இல்லாமல் வக்ஃபு வாரிய சொத்து என பதிவு செய்யப்பட்டுள்ளது. வக்ஃபு வாரியம் மீது பல புகார்கள் குவிந்தது. இதன் காரணமாக வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே அனைவரும் எதிர்பார்த்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா கடந்த மாதம் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவுக்கு இதுவரை இமெயிலில் 1.2 கோடி கடிதங்கள் வந்துள்ளன என நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. வக்ஃபு வாரிய சட்டத்தில் பாஜக அரசு பல்வேறு திருத்தங்களை செய்திருக்கிறது. இதற்கு காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் சட்டத்தை ஆய்வு செய்வதற்காக பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அரசு அமைத்திருக்கிறது. இந்த மசோதா குறித்து பொதுமக்கள், பொதுநல அமைப்புகள், நிபுணர்கள் மற்றும் நிறுவனங்கள் தங்களின் கருத்தை தெரிவிக்கலாம் என தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நாடாளுமன்ற வட்டாரங்கள் இதுகுறித்து கூறுகையில், வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா பற்றி நாடு முழுவதிலுமிருந்து ஏராளமானோர் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இமெயிலில் 1.2 கோடி கடிதங்கள் வந்திருக்கிறது. மேலும் 75,000 ஆவணங்களும் வந்திருக்கிறது. ஏராளமான கடிதங்கள், ஆவணங்கள் வருவதால் கூடுதலாக 15 பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். JPC குழு வருகிற 26ஆம் தேதியிலிருந்து மும்பை, அகமதாபாத், ஹைதராபாத், சென்னை மற்றும் பெங்களூரு நகரங்களுக்கு சென்று வக்ஃபு வாரிய உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், சட்ட நிபுணர்கள் ஆகியோருடன் கலந்தாலோசனை செய்யவுள்ளது என்றன. இந்த நிலையில் ஹரியானா மாநிலம் குர்கானில் உள்ள பத்ஷாபூரில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கலந்து கொண்டு பேசிய போது, வக்ஃபு வாரிய சட்டம் வரும் குளிர்கால பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் மசோதா தாக்கல் செய்ய உள்ளோம். இத்துடன் வாரியம் கோரியபடி நிதி பகிர்வுக்கும் அமைதி அளிக்கப்பட உள்ளது. இம்மசோதா தொடர்பாக வக்ஃபு வாரிய பிரதிநிதிகள் கூறும் குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது. ஆய்வு கமிட்டி தலைவராக உள்ள பாஜகவின் ஜெகதாம்பிகா பால் மசோதா குறித்து முழு விவரத்தையும் ஆய்வு செய்து வருகிறது என கூறினார். அது மட்டுமல்லாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டமும் நிறைவேறுவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறது மோடி அரசு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.